அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம சப்பாத்தி வச்சு தான் செஞ்சுருக்கோம். என்னது சப்பாத்தி வச்சு நூடுல்ஸா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாம், சப்பாத்தி வச்சு தான் நூடுல்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் மொதல் நாள் செ நைட்டுக்கு செஞ்ச சப்பாத்தி மிஞ்சிட்டுனா மறுநாள் காலையில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டு காலியாயிரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சப்பாத்தி இந்த மாதிரி ரோல் மாதிரி சுற்றி வச்சுட்டு அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரு தக்காளி, ஒரு கேரட், ஒரு குடமிளகா, கொஞ்சம் மல்லி இலை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கேஸில் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் எல்லாம் கரம் மசாலா ஆட் பண்ணி தான் அரைச்சிருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ராவாக நான் கரம் மசாலா ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம கட் பண்ணியிருக்க கேரட்டையும் குடமிளகாவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் கிட்ட டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி, அதாவது நம்மளுடைய நூடுல்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மெது மெதுவாக அதை மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா சப்பாத்தி பிஞ்சிரும், நூடுல்ஸ் குழஞ்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.